அடிப்படிய இப்படி எடுத்துக்கொட்டது வணக்கம் மிஸ்டர் விஜய் வணக்கம் கருணாகரா

திதி குடுகிரே ஏ தம்பிக்கு يا كانس கேண்ட اوف சேனல் बद्री கரெக்ட் டைம் अशोक இப்போ வந்திரவும் மிஸ்டர் சூர்யா அவர்களை மேடைக்கு அழைக்கிறேன் எங்க போங்க தளபதி யாரா ஐட்ட தலைவர் நான் ரெடி கபடி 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 செத்த மாவியா கூட எனக்கு எதிரியா கூடாது. அவன் அடிச்சா அடி விழாது இடி விழா வர மாதிரி தம்பி வந்துச்சு சொல்லிதான் பேர் வச்சாரு முத்துராமலிங்கம் ஆனா பூமி தடுக்கிறதுக்கு எந்த வேலை இதை வரா அன்னைக்குதான் பாரு முதல் முதல்ல outside Whoah! హాపి దీవాలి నందే వీటి పోనోదో ఇక లెట్ పోనో అమ్మా కిమాట సత్యం పన్న